Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் வெறுங்காலுடன் நடப்பது பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். வெறும் காலுடன் நடந்து செல்வது போல் கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்வில் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் செல்வ வளம் மற்றும் வாழ்வில் வெற்றியடையவிருப்பதையும், நீங்கள் ஆன்மீக பற்றுடன் மகிழ்ச்சியாக இருக்கவும், உங்கள் வாழ்க்கையில் தூய்மையான நல்ல விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும், உங்கள் இந்த நேரத்தை அனுபவித்து வாழ உணர்த்தியும், வேலை வேலை என்றிராமல் சிறிது ஓய்வு எடுத்துவிட்டு பின் உங்கள் பணிகளை செய்ய அறிவுறுத்தியும், உங்கள் உடல் நலனில் கவனம் செலுத்தி ஆரோக்கியத்துடன் வாழவும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். வெறும் காலுடன் தெளிவான தண்ணீரில் நடப்பது போல் கனவில் கண்டால், நீங்கள் உடல்நலக் குறைவுடன் இருந்தால் குணம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெறவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. நீங்கள் வெறும் காலுடன் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால், உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் நிறைய முயற்சிக்க அறிவுறுத்தியும், உங்களை சுற்றியுள்ள அனைவரிடமும் திறந்த மனதுடன் அனைத்தையும் கூறிவிடாதீர்கள். பாதுகாப்பாக இருக்கவும், உதவி தேவைப்படும் போது அறிந்தவர்களிடம் உதவி கேட்கவும் கனவு உணர்த்துகிறது. காலணிகள் அணியாமல் இருக்கிறோமே என்ற எண்ணத்துடன் கால்களை பார்ப்பது போல் கனவில் கண்டால், நீங்கள் மிகுந்த தன்னம்பிக்கை உடையவராகவும் பிறருடைய தவறான செயல்களைக் கண்டு சரியான பதிலடி கொடுக்க நீங்கள் ஒருபோதும் பயப்பட மாட்டீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. பொது இடத்தில் நீங்கள் காலணி அணியாமல் இருப்பதைப் போல் கனவில் கண்டால், உங்களை நீங்கள் வெளிப்படுத்திக் கொள்ள நீங்கள் பயப்படுகிறீர்கள். மேலும் உங்கள் தொழில் விஷயத்தில் கவனமாக இருக்கவும் கனவு உணர்த்துகிறது. உங்கள் அழுக்கான பாதங்களை கழுவுவது போல் கனவில் கண்டால், யாரோ ஒருவரின் தந்திரம் உங்கள் திட்டங்களை கெடுத்துவிட முயற்சிக்கவிருப்பதையும் கவனமாக அதை தடுக்கவும் கனவு உணர்த்துகிறது. யாரோ ஒருவர் வெறுங்காலுடன் நடப்பது போல் கனவில் கண்டால், உங்கள் உறவுகளிடம் பேசும் பேச்சில் கவனமாக இருந்தால் கருத்து வேறுபாடை தவிர்க்கலாம். உங்கள் இலக்குகளை அடைய உறுதியுடனும் சுறுசுறுப்புடனும் முயற்சிக்கவும் கனவு உணர்த்துகிறது. பனியில் வெறுங்காலுடன் நிற்பது அல்லது நடப்பது போல் கனவில் கண்டால், உங்களுக்கு வரவிருக்கும் தடைகள், நிதி சிக்கல்கள் குறித்து கனவு உணர்த்துகிறது. சாலையில் வெறும் காலுடன் நடப்பது போல் கனவில் கண்டால், உங்கள் வெளியூர் பயணம் ஒன்று தோல்வியில் முடியும் என்பதையும் சிந்தித்து கவனமாக முடிவு எடுக்கவும் கனவு உணர்த்துகிறது.
சூடான தரையில் நீங்கள் வெறும் காலுடன் நடைப்பயிற்சி செய்வது போல் கனவில் கண்டால் நீங்கள் உடல் ஆரோக்கியத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. அடர்ந்த பச்சை புல் மீது வெறும் காலுடன் நடந்து செல்வது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. உங்கள் வெறும் காலுடன் மணலில் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் விரும்பும் ஒரு நபரை நீங்கள் பிரியவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. ஏற்கனவே இறந்த அறிந்த நபர் வெறும் காலுடன் இருப்பதை கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் சம்பளம் தாமதமாக வரவிருப்பதை உணர்த்தியும் உங்களுடைய செயல்களால் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆதரவை இழந்து தனிமைப்படுத்தப்பட்ட உணர்வில் இருக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. உங்கள் எக்ஸ், அதாவது முன்னாள் அன்பிற்குரிய நபரை வெறும் காலுடன் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் ஒரு பழைய நட்புகளில் ஒருவரை நீங்கள் சந்திக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. ஒரு சிறுமி வெறும் காலுடன் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு எதிரானவர்களிடம் வரவிருக்கும் மோதல் பற்றி குறிக்கிறது. ஒரு இளம் பெண் வெறும் காலுடன் நடப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் எல்லா முயற்சிகளிலும் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. உங்கள் மகன் வெறும் காலுடன் நடப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு பண இழப்பு ஏற்படவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. உங்கள் தாய் வெறும் காலுடன் நடப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் பிறர் உங்களிடம் தவறான விருப்பத்தால் சூழ்ச்சிகள் செய்வார்கள். அவர்களிடம் கவனமாக இருக்க கனவு உணர்த்துகிறது. உங்கள் கணவர் வெறும் காலுடன் நடப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கை துணையிடம் புரிதல் இல்லாமல் இருப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. உங்கள் நட்புகள் வெறும் காலுடன் நடப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் எதிர்பாராத விருந்தினர்கள் வீட்டிற்கு வரவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.